அனைவருக்கும் அன்பான வணக்கம். நல்ல தரமான தங்கம் மாதிரி ஜொலிக்கிற ஐம்பொன் நகைகள் வேணுமா? ஸ்ரீநித்யா ஐம்பொன் ஜுவல்ஸ் காண்டாக்ட் பண்ணுங்க. கேஷ் ஆன் டெலிவரி இருக்கு. அதாவது வீட்டுக்கு பொருள் வந்ததுக்கு அப்புறமா நீங்க காசு கொடுத்தா போதும். இன்னைக்கு ரொம்ப அழகான டாலர் செயின், கம்பல், வளையல், மோதிரம், காம்போ ஆஃபர்னு எல்லாமே பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் நீங்கள் பார்த்துருக்கிறது இந்த அழகான ஐம்பொன் மோதிரம் தான். ரொம்ப ஒரு டிஃப்ரெண்ட்டான டிசைனில் இருக்கக்கூடிய ஒரு வங்கி ரிங் தான் இது. இந்த ஐம்பொன் மோதிரத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் ஒயிட் ஸ்டோனில் உங்களுக்கு மூணே மூணு ரூபி கலர் ஸ்டோன் மிடில் மட்டும் வரும். அது வந்து உங்களுக்கு ஆடாத மாதிரி ஃபிக்ஸ்டாக இருக்க மாதிரி ரொம்ப அழகான ஒரு டிசைன் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா அப்படியே கோல்டில் வரக்கூடிய டிசைன் தான். இந்த ஒயிட் ஸ்டோன்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, அளவில் கொஞ்சம் பெரிய ஸ்டோன்ஸ் தான் இது. ஸோ இந்த சூப்பரான ஐம்பொன் ரிங் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து Whatsappல மெசேஜ் பண்ணுங்கள். ஸ்க்ரீன்ஷாட் எடுக்க தெரியல பரவாயில்ல, கார்னரில் பாருங்கள் J I one J I two number போட்டிருப்பேன். அந்த நம்பரை நீங்கள் Whatsappல மெசேஜ் பண்ணாலே போதும், உங்ககிட்ட அட்ரஸ் டீட்டெயில்ஸ் வாங்கிட்டு உங்கள் வீட்டுக்கே அனுப்பி வைப்போம். நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துக்கிறது வெறும் மயில் மட்டும் இருக்கக்கூடிய இந்த அழகான ஒரு டாலர் தான். இந்த டாலர் செயின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செயின் வந்து எப்பவுமே சொல்கிற மாதிரி தான் மைக்ரோ பிளேட் தான் இருக்கும். டாலருமே இது வந்து கோல்டு ஃபார்மிங்கில் வரக்கூடிய லுக்கில் இருக்கக்கூடிய ஒரு மைக்ரோ பிளேட் டாலர் இது. இதோட வேலைப்பாடு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நீட்டாக அழகாக இருக்கும். உங்களுக்கு தோகையோட டிசைன் பாருங்கள், இவ்வளோ அழகான ஒர்க்குன்னு பார்த்தாலே உங்களுக்கு புரியும். இதெல்லாம் நீங்கள் செமி ட்ரெடிஷனல் ட்ரெஸ், குர்த்தாலாம் போடும்போது கூட போடலாம், ரொம்ப அழகாக இருக்கும். இது வந்து நான் உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் செயின் தான் கொடுத்துருக்கேன். இந்த செயின் பேட்டர்னுமே ரொம்ப ரொம்ப சூப்பரான டிசைன் தான். இப்போ நான் டேரெக்டாக செயினில் போட்டு காமிச்சிருக்கேன் இந்த டாலர். உங்களுக்கு வேணும்னா வளையம் போட்டு கூட மாட்டிக்கலாம். இவ்வளோ அழகான இந்த டாலர் செயின் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து Whatsappல மெசேஜ் பண்ணுங்கள். Whatsappல கண்டிப்பாக மெசேஜ் பண்ணுங்கள், கால் பண்ணாதீங்க. கால்ஸ் அட்டன் பண்ணால் மெசேஜ் பார்க்க முடியாது. ஸோ அதனால் நீங்கள் வந்து சப்போஸ் உங்களுக்கு பேசுறதுக்கு ஏதாவது இருக்குன்னா கூட நீங்கள் கண்டிப்பாக ஆடியோ மெசேஜ் போடுங்க. ஆடியோவில் நான் கண்டிப்பாக கேட்டு ரிப்ளை பண்ணுவேன். மெசேஜஸ்மே நான் ஒன்று ஒன்றா பார்க்கும்போது கண்டிப்பாக உங்கள் மெசேஜுக்கு ரிப்ளை பண்ணிவிடுவேன். நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப அழகான இந்த ஐம்பொன் டாலர் செயின் தான். இந்த ஐம்பொன் டாலர் பார்த்தீங்கன்னா ரெண்டு பறவைகள் ஆப்போசிட்டில் அப்படியே பார்த்துட்டு இருக்க மாதிரி இருக்குது. உங்களுக்கு அது கண்கள், உடம்புல மட்டும் அங்கங்கே உங்களுக்கு ரூபி கலர் ஸ்டோன்ஸ் இருக்குது. ரொம்ப ரொம்ப க்யூட்டாக இருக்குது. இதெல்லாம் நீங்கள் ஒரு டார்க் கலர் ட்ரெஸ் மேலே வச்சு பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும். அப்படியே கோல்டில் வரக்கூடிய ரெப்ளிகா தான். இதெல்லாம் வந்து கோல்டுக்கும் இதுக்கும் கொஞ்சம் கூட வித்தியாசமே தெரியாது. ஸ்டோன்ஸ் எல்லாமே கோல்டு ஜுவல்ஸில் யூஸ் பண்ணக்கூடிய ஸ்டோன்ஸ் தான். இது வந்து நான் உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் செயினில் கோத்திருக்கேன். சிம்பிளாக ஒரு காட்டன் சாரி கட்டினா கூட சரி, இந்த மாதிரியான ஒரு டாலர் செயின்ஸ்லாம் நீங்கள் போடும்போது அந்த லுக்கே வேறு மாதிரி ஆகிடும். ஸோ இந்த அழகான ஐம்பொன் டாலர் செயின் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து Whatsappல மெசேஜ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துக்கிறது இந்த அழகான ஒரு ஐம்பொன் கம்மல் தான். இதுக்கு முன்னாடி பார்த்த டாலர் செயினுக்கே நீங்கள் இந்த கம்மல் பேர் பண்ணி போடலாம், அவ்வளோ அழகாக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ரெண்டு அன்னப்பறவைகள் இருக்க மாதிரியான ரொம்ப அழகான ஒரு டிசைனில் இருக்கக்கூடிய ஒரு ஐம்பொன் கம்மல். கீழே ஃபுல்லாக உங்களுக்கு ஸ்டோன் ஹேங்கிங் இருக்குது. இந்த அன்னப்பறவையோட டிசைனே வந்து ரொம்ப டீட்டெயிலிங்காக இருக்கும். ஸோ இதெல்லாம் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து Whatsappல மெசேஜ் பண்ணுங்கள். இதெல்லாம் எல்லா ஏஜில் இருக்கவங்களுமே இந்த மாதிரியான கம்மல்லாம் நீங்கள் போடலாம். உங்கள் வீட்டில் பெரியவங்க இருந்தால் கூட கண்டிப்பாக இந்த மாதிரி கம்மல்லாம் வாங்கி கொடுங்க, ரொம்ப சந்தோஷமாக போட்டுப்பாங்க. நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துக்கிறது இந்த அழகான ஒரு மைக்ரோ பிளேட்டட் டாலர் செயின் தான். இந்த டாலரோட ஸ்பெஷலே பார்த்தீங்கன்னா இதோட டிசைன் தான். அப்படியே உங்களுக்கு ஒரு லீஃப் டிசைன் வந்துட்டு உள்ளே வந்து ஃப்ளவர்ஸ் இருக்கும். அந்த ஃப்ளவரில் மட்டும் உங்களுக்கு ரூபி கலர் ஸ்டோன் இருக்குது. நல்ல ஒரு ஃபேன்சி மாடலில் வரக்கூடிய ஒரு டாலர் செயின் இது. இந்த டாலர்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோல்டில் கேஸ்டிங் மாடலில் வரக்கூடிய டாலர் செயின் மாதிரியே இருக்கும் இந்த லுக்கு. இது வந்து ரொம்ப அழகான ஒரு டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் பாக்ஸ் செயினில் தான் போட்டிருக்கேன்.
ட்ரெடிஷ்னல், செமி ட்ரெடிஷ்னல் எல்லா ட்ரெஸ்ஸஸ்க்குமே சூட் ஆகக்கூடிய இந்த அழகான ஒரு டாலர் செயின் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து Whatsappல மெசேஜ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் நீங்கள் பார்க்குறது ரொம்ப அழகான ஒரு ஐம்பொன் பேங்கிள் தான். இது பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி பார்த்த டாலர் செயின், கம்மல் எல்லாத்துக்குமே அழகாக சூப்பராக நீங்கள் பேர் பண்ணி போட்டுக்கலாம். இந்த full and full ruby colour ஸ்டோனில் இருக்கக்கூடிய இந்த பேங்கிள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன சைஸஸ் அவைலபிலிட்டி இருக்கோ அது கண்டிப்பாக நாங்கள் கொடுத்துருவோம். அப்படி சைஸஸ் இல்லாத பட்சத்தில் நாங்கள் உங்களுக்காக செஞ்சு கொடுப்போம். அப்படி செஞ்சு கொடுத்தா மட்டும்தான் நீங்கள் கேஷ் ஆன் டெலிவரி இல்லாமல் ஆன்லைனில் பே பண்ணுற மாதிரி இருக்கும். இல்லை அவைலபிள் சைஸஸ் எடுக்கிறீங்கன்னா கண்டிப்பாக கேஷ் ஆன் டெலிவரி ஆப்ஷன் வளையலுக்கும் உண்டு. எல்லா நகைகளுக்குமே கேஷ் ஆன் டெலிவரி இருக்குது. இந்த வளையல்களுக்கு மட்டும் தான் சைஸ் நீங்கள் கேட்குற சைஸ் இல்லைன்னா அப்போ மட்டும் நான் ஆன்லைனில் பேமெண்ட் பண்ண சொல்லுவேன். ரொம்ப ரொம்ப அழகாக ஒரு அரும்பு டிசைன் வந்து அதுக்குள்ளே ஸ்டோன்ஸ் இருக்க மாதிரி அப்படியே கோல்டு லுக்கில் இருக்கக்கூடிய ஒரு ஐம்பொன் பேங்கிள் இது. நல்ல கெட்டி மாடலில் ப்ரீமியம் குவாலிட்டியில் இருக்கக்கூடிய இந்த ஐம்பொன் பேங்கிள் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து Whatsappல மெசேஜ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் நீங்கள் பார்க்குறது வந்து ரொம்ப அழகான ஒரு ஐம்பொன் ஜிம்கி தான். இந்த ஜிம்கியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உள்ளே வந்து ஹார்ட் வந்து அப்படி தலைகீழாக வச்சு அப்படி இருக்கும் அந்த மாதிரி ஒரு டிசைன் இருக்குது பாருங்கள். மேலே ஃபுல்லாக உங்களுக்கு ரூபி கலர் ஸ்டோன் இருக்கும், கீழே ஃபுல்லாக உங்களுக்கு ஒயிட் கலர் ஸ்டோன். ஜிமிக்கியோட கீழே ஃபுல்லாக உங்களுக்கு ஹேங்கிங்ஸ் இருக்குது. ரொம்ப அழகான ஒரு கம்மல் இது. டாப் போர்ஷனுமே ரொம்ப அழகாக இருக்கும். ஒயிட் அண்ட் ரூபி கலர் ஸ்டோனில் இன்றைக்கி பார்த்த டாலர் செயினுக்கு ரொம்ப அழகாக நீங்கள் சூட்டபுளாக போட்டுக்கலாம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த மேலே இருக்க ரிங்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஜிமிக்கிக்கு மேலே இருக்க வளையம் வந்து ரெண்டு வளையம் இருக்கும். ரொம்ப கீழே தொங்குற மாதிரி போடுறவங்க நீங்கள் மேலே போட்டுக்கலாம். இல்லை எனக்கு குட்டியாக வேணும்னா கொஞ்சம் நீங்கள் தூக்கி போட்டுக்கலாம். ஸோ அதை நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அப்படியே கோல்டு லுக்கில் இருக்கக்கூடிய இந்த அழகான ஐம்பொன் கம்மல் பிடிச்சிருந்தா உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து Whatsappல மெசேஜ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ரொம்ப அழகான ஒரு ஐம்பொன் டாலர் செயின் தான். இந்த டாலரோட டிசைனே பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். ரெண்டு ஹார்ட் இருக்க மாதிரி இருக்கும். அந்த ரெண்டு ஹார்ட்டுக்குள்ளேயும் ரெண்டு ஹார்ட் இருக்குது பாருங்கள். அது மட்டும் உங்களுக்கு மல்டி கலர் ஸ்டோனில் இருக்குது. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த டாலர் பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது. இது வந்து நான் டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் செயினில் தான் கொடுத்துருக்கேன். செயினுமே கொஞ்சம் திக்கான செயின் தான். இந்த மாதிரி க்யூட்டான டிசைனில் உங்களுக்கு ஐம்பொன் டாலர் செயின்ஸ்லாம் கிடைக்கும்போது கண்டிப்பாக உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து Whatsappல மெசேஜ் பண்ணுங்கள். ஐம்பொன் டாலர் செயின்ஸை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே சொல்கிற மாதிரி தான் உங்களுக்கு செயின் வந்து உங்களுக்கு மைக்ரோ பிளேட் தான் இருக்கும். டாலர் தான் உங்களுக்கு ப்ரீமியம் குவாலிட்டி ஐம்பொனில் இருக்கும். நீங்கள் எங்கே ஐம்பொன் டாலர் செயின் வாங்கினாலுமே உங்களுக்கு செயின் வந்து ஐம்பொனில் இருக்காது. நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துக்கிறது ரொம்ப அழகான ஒரு ஐம்பொன் டாலர் செயின் தான். இந்த டாலரோட டிசைனே ரொம்ப சூப்பராக இருக்குது. ஒரு ஓவல் ஷேப்க்குள்ளே ரெண்டு அன்னப்பறவைகள் இருக்க மாதிரியான டிசைன். கீழே ஃபுல்லாக உங்களுக்கு ஒயிட் ஸ்டோன் லேயர் வந்துட்டு அதுக்கப்புறம் தான் ஹேங்கிங் வருது. எவ்வளோ க்யூட்டாக இருக்குது பாருங்கள். இது வந்து நான் உங்களுக்கு ஒரு தேர்ட்டி இன்ச்சஸ் செயினில் கொடுத்துருக்கேன். இந்த டாலர் வந்து பார்க்கறதுக்கு ஒரு தின்னான பேட்டர்ன் மாதிரி இருக்கும். பட் ரொம்ப ரொம்ப சூப்பரான ப்ரீமியம் குவாலிட்டி ஐம்பொன் டாலர் தான் இது. இவ்வளோ அழகான ஒரு ஐம்பொன் டாலர் செயின் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து Whatsappல மெசேஜ் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp Group Link கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. டெய்லி ஃபோட்டோஸ் அண்ட் Updates பார்க்கலாம். கம்மல், வளையல், அட்டிகை, டாலர் Chains நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். வீடியோஸ்லாம் பாருங்கள். எந்த நகை பிடிச்சிருந்தாலும் எத்தனை நகை பிடிச்சிருந்தாலும் நீங்கள் வாங்கினா உங்களுக்கு ஒரே ஒரு கொரியர் சார்ஜ் தான். ஒரு நகைக்கெலாம் ஒரு கொரியர் சார்ஜ் கிடையாது. நெக்ஸ்ட் நீங்கள் பார்க்கறது ரொம்ப ரொம்ப அழகான ஒரு ஐம்பொன் டாலர் செயின் தான். இது வந்து ஒரு மீன் டாலர். இது நிறைய பேர் மீன் டாலர் போடும்போது ஒரு லக்கு அப்படின்னு சொல்லிட்டு வாங்குறீங்க. ரொம்ப அழகான ஒரு மீன் ஷேப்பில் இருக்கக்கூடிய இந்த டாலர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் ஒரு டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் செயினில் தான் கொடுத்துருக்கேன். இது வந்து உங்களுக்கு ஒரு மல்டி கலர் ஸ்டோனில் இருக்குது. இதெல்லாம் நீங்கள் ஒரு சாரீ மேலே வச்சு பார்க்கும்போது நல்ல டிஸ்டன்ஸ்லேருந்து பார்த்தா கூட உங்களுக்கு அது அழகான மீன் ஷேப் தெரியும். இந்த செயின் பேட்டர்னுமே பாருங்கள், ஃபுல்லாக ஹார்ட் ஷேப்பில் வரக்கூடிய ரொம்ப அழகான ஒரு டிசைன் இருக்கக்கூடிய ஒரு செயின் தான் இது.
ஸோ இவ்வளோ அழகான ஒரு ஐம்பொன் டாலர் இந்த செயின் எல்லாமே சேர்த்து வெறும் ஐநூற்றி தொண்ணூறு ரூபாய் தான். இதெல்லாம் பிடிச்சிருந்தா உடனே ஸ்கிரீன்ஷாட் எடுத்து Whatsappல மெசேஜ் பண்ணுங்கள். எல்லா நகைகளையுமே நாங்கள் டபுள் செக் பண்ணிட்டு தான் கொரியர் அனுப்புகிறோம். இருந்தாலுமே நீங்கள் பார்சல் ஓப்பன் பண்ணும்போது கண்டிப்பாக வீடியோ எடுக்கும். ஒருத்தர் பார்சல் ஓப்பன் பண்ணுங்கள், ஒருத்தர் வீடியோ எடுங்க, அப்போ தான் கிளியராக பார்க்க முடியும். கொரியர் சைடு ஏதாவது இஷ்யூஸ்னா கூட நம்ம செக் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக ஓப்பனிங் வீடியோ வேணும். நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஒரு அற்புதமான ஐம்பொன் டாலர் செயின் தான். இந்த ஒரு டாலரோட டிசைனே பார்த்தீங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. இது என்ன டிசைனே சொல்ல முடியல, அந்த மாதிரி இருக்குது. ஆனால் பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது. ஃபுல்லாக உங்களுக்கு ஃப்ளவர் டிசைனில் white and ruby colour stone இருக்க மாதிரி தான் இருக்குது. ரொம்ப ரொம்ப க்யூட்டாக இருக்குது. இதெல்லாம் ஒரு டார்க் கலர் ட்ரெஸ் மேலே வச்சு பார்த்தீங்கன்னா சொல்லவே வேண்டாம், அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். இந்த செயின் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டான செயின் பேட்டர்ன். இது டுவெண்ட்டி ஃபோர் இன்ச் செயின் தான் இது. இது ஆல்ரெடி நான் வீடியோவில் ஒரு வாட்டி காமிச்சிருக்கேன். ரொம்ப தின் பேட்டர்னில் உங்களுக்கு இலை இலையாக தனித்தனியாக உங்களுக்கு கனெக்ட் ஆன மாதிரி இருக்கும் இந்த செயின் பேட்டர்னே. இது நீங்கள் கோல்டில் கண்டிப்பாக நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த சூப்பரான ஐம்பொன் டாலர் செயின் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உடனே ஸ்கிரீன்ஷாட் எடுத்து Whatsappல மெசேஜ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துக்கிறது அழகான ஒரு மைக்ரோ பிளேட்டட் டாலர் செயின் தான். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிசைன் தெரியும். ரொம்ப இந்த கேஸ்டிங் மாடலில் வரும் இல்லையா, அந்த மாதிரியான பேட்டர்னில் வரக்கூடிய ஒரு கோல்டு லுக்கில் இருக்கக்கூடிய ஒரு மைக்ரோ பிளேட்டட் டாலர் தான். தோகையெல்லாம் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. இது ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு ஏடி ஸ்டோன்ஸில் இருக்குது. ஏடி ஸ்டோனில் வர மாதிரியான நார்மல் டாலரே உங்களுக்கு என்ன மாதிரி விலைன்னு உங்களுக்கு தெரியும். இது இத்தனை ஏடி ஸ்டோன் இருக்குது. கண்ணில் மட்டும் உங்களுக்கு ரூபி கலர் ஸ்டோன் இருக்கும். ரொம்ப டீட்டெயிலிங்காக மேன்யூட்டான டிசைனில் இருக்குது. இது வந்து நான் உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் பாக்ஸ் செயினில் தான் போட்டிருக்கேன். இது பார்த்தீங்கன்னா நல்லா திக்கான பேட்டர்ன்லேயே இருக்கும். உங்களுக்கு மெலிசாலாம் இருக்காது. நல்ல premium quality micro plated dollar chain தான் இது. ஸோ இவ்வளோ அழகான ஒரு டாலர் செயின் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உடனே ஸ்கிரீன்ஷாட் எடுத்து Whatsappல மெசேஜ் பண்ணுங்கள். சேனல் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நோட்டிஃபிகேஷன் ஆனில் வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் வீடியோ போடும்போது நீங்கள் உடனே பார்க்க முடியும். சில ஐட்டம் வந்து உங்களுக்கு ஸ்டாக் அவுட் ஆயிடுச்சுன்னா அகைன் ரீஸ்டாக் பண்ணிட்டு வரதுக்கு டைம் ஆகிடும். ஸோ நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நோட்டிஃபிகேஷன் ஆனில் வச்சிங்கன்னா வீடியோ போட்டோன்னே பார்த்து உங்களுக்கு பிடிச்சதை நீங்கள் வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துருக்கிறது இந்த அற்புதமான ஐம்பொன் டாலர் செயின் தான். இந்த டாலர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு மைல் வந்து ஆப்போசிட்டில் பார்த்துட்டு இருக்க மாதிரி இருக்குது. ஃபுல்லாக உங்களுக்கு அந்த ஒயிட் ஸ்டோன் அப்படியே தக தகன்னு இருக்குங்க நார்மல் லைட்டிங்லேயே. அங்கங்கே உங்களுக்கு ரூபி கலர் ஸ்டோனும் க்ரீன் கலர் ஸ்டோன் இருக்குது. பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது. ஒரு நார்மல் சில்க் சாரி கட்டும்போது கூட இந்த மாதிரியான டாலர் செயின்லாம் நீங்கள் போட்டிங்கன்னா அந்த லுக் அப்படியே டோட்டலாக ட்ரான்ஸ்ஃபார்ம் ஆகிடும். நான் எப்பவுமே சொல்கிற மாதிரி தான் கம்மல், டாலர் செயின், அட்டிகை, வளையல்னு ஒரு செட்டு ஃபுல்லாக வச்சுக்கிட்டிங்கன்னா லாங் டிஸ்டன்ஸில் ஒரு மேரேஜுக்குலாம் போகிறீங்கன்னா ரொம்ப அழகாக தைரியமாக நீங்கள் போட்டு வரலாம். ஸோ கண்டிப்பாக எல்லாருக்கிட்டையுமே இருக்க வேண்டிய ஒரு செட்டு தான் ஐம்பொன் நகைகள். நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துக்கிறது ரொம்ப அழகான ஒரு ஐம்பொன் செட்டு காம்போ ஆஃபரில் இருக்குது. இந்த டாலர் செயினுக்கும் அந்த கம்மலுக்கும் பாருங்கள் எவ்வளோ அழகாக பேராக இருக்குது. ஸோ மல்டி கலர் ஸ்டோனில் இருக்கக்கூடிய ரொம்ப அழகான ஒரு ஐம்பொன் கம்மல், ப்ரீமியம் குவாலிட்டி ஐம்பொன் காம்போ செட்டு. இந்த மாதிரிலாம் உங்களுக்கு ஆஃபரில் வரும்பொழுது மிஸ் பண்ணுறாதீங்க. உடனே ஸ்கிரீன்ஷாட் எடுத்து Whatsappல மெசேஜ் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஒரு சூப்பரான காம்போ செட்டோட நீங்கள் ஒரு அட்டிகை மட்டும் சேர்த்து போட்டால் போதும், அப்படியே அந்த லுக்கே வந்து பயங்கர கிராண்டாக மாறிடும். ஸோ இந்த காம்போ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உடனே ஸ்கிரீன்ஷாட் எடுத்து Whatsappல மெசேஜ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துக்கிறது ரொம்ப அழகான ஒரு ஐம்பொன் பேங்கிள் தான். ரொம்பவே அழகாக ஃபுல்லாக உங்களுக்கு அரும்பு டிசைன் இருக்கும். அந்த அரும்பு டிசைனுக்குள்ளே தான் உங்களுக்கு ஒயிட் ஸ்டோன்ஸ் இருக்குது. பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அப்படியே கோல்டுக்கும் இதுக்கும் கொஞ்சம் கூட வித்தியாசமே தெரியாது. நல்ல கெட்டி மாடலில் வரக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு ஐம்பொன் பேங்கிள் இது.
இது கூட நீங்கள் கிளாஸ் பேங்கிள்ஸ்லாம் வந்து மிக்ஸ் பண்ணி போடலாம். இல்லைனா நானே உங்களுக்கு வீடியோவில் காமிச்சிருக்க ரூபி கலர் ஸ்டோன் பேங்கிள் இருக்குது, அதுவும் இதுவும் சேர்த்து கூட உங்களுக்கு வச்சு காமிக்கிறேன் பாருங்கள். அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு, எவ்வளோ கிராண்டாக இருக்குது பாருங்கள். ஸ்டோன்லாம் நீங்கள் பேங்கிள் வாங்கினீங்கன்னா ரீசேல் வேல்யூலாம் ஒன்றுமே இருக்காது. ஸோ இந்த மாதிரி அழகான ஐம்பொன் பேங்கிள்ஸ்லாம் கிடைக்கும்போது கண்டிப்பாக உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். வீடியோ பார்த்துட்டு அப்படியே போயிடாதீங்க, கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. அது எங்களுக்கு ரொம்ப மோட்டிவேஷனாக இருக்கும் இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் பண்ணுறதுக்கு. உங்களோட கருத்துக்களை கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு கண்டிப்பாக வீடியோ ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து உங்கள் ஆதரவை எங்களுக்கு கொடுத்துட்டு வரீங்க. அனைவருக்கும் அன்பான நன்றி. Thank you all.